வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டெஸ்ட் 5க்கான ஆன்சர் கீ தான். டெஸ்ட் 5க்கான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா குடியுரிமை மற்றும் அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள். இந்த டாப்பிக்கை தான் தேர்வு 5ஆக நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நடந்த 4 தேர்வையும் நீங்கள் நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தேர்வுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்கன்னா கீழே டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் ஷெட்யூலு, இந்த தேர்வுக்கான கொஷின் பேப்பர் எல்லாமும் அப்லோட் பண்ணுவேன். நான் வழக்கமாக சொல்கிறது தான், யார் ஒருவர் தொடர்ச்சியாக ஒரு வேலையை செய்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் வெற்றியை உறுதியாக்கி கொள்ள முடியும். அதனால் இடைவிடாமல் தொடர்ச்சியாக படித்து தொடர்ச்சியாக தேர்வு எழுதுங்க. அதுதான் நமக்கு நல்ல மார்க் எடுக்க உதவும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடியுரிமையும் அரசின் நெறிமுறை கோட்பாடுகளும் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு டாப்பிக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சின்ன டாபிக். அதனால் இந்த ரெண்டு டாப்பிக்லேயும் நம்ம வழக்கமாக எடுக்கிற 50 கொஷின்கள் எடுக்க முடியல. அதனால் இந்த ரெண்டு டாப்பிக்கும் உள்ளடக்கிய தேர்வு 5ல் 35 வினாக்கள் மட்டுமே தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வழக்கம் போல் தேர்வு எழுதுகிற அத்தனை பேரும் இந்த வீடியோக்கும் கீழே ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. வாங்க ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளை கவனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 பாருங்கள், நம் அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கென தனியாக எந்த ஒரு வகைப்பாட்டினையும் கொண்டிருக்கவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கூற்று 2 பாருங்க, இது பொருளடக்கம் மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் 3 பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கூற்று 3 பாருங்க, அவை சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்று பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எந்த கூற்று சரி எந்த கூற்று தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 பாருங்க, நம் அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கென தனியாக எந்த ஒரு வகைப்பாட்டினையும் கொண்டிருக்கவில்லை. 1 சரிதான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது பொருளடக்கம் மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் 3 பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 2ம் சரிதான். அடுத்து கூற்று 3 பாருங்க, அந்த 3 பெரும் பிரிவும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்று பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் கிடையாது, கூற்று 3 தான் தவறு. ஏன் தவறுனா அந்த 3 பெரும் பிரிவும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் கிடையாது. அது என்னன்னா சமதர்ம, காந்திய, தாராள அறிவு சார்ந்தவை. பொருளடக்கம் மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் பிரிக்கப்பட்ட 3 பெரும் பிரிவும் இதுதான். நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, கூற்று 3 மட்டும்தான் தவறு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி மற்றும் எந்த சட்டப்பிரிவு குடியுரிமையை பற்றி விளக்குகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடியுரிமை எந்த பகுதியில் இருக்கும்? பகுதி 2ல் இருக்கும். ஆப்ஷன் ஏ, பகுதி 2 சட்டப்பிரிவு 5 to 11 தான். அடுத்த ஆப்ஷன் பி பாருங்க, பகுதி 3 சட்டப்பிரிவு 12 to 35. இது என்ன வரும்? நேத்தே பார்த்தோம். இது என்ன வரும்னா அடிப்படை உரிமை.
அடுத்து ஆப்ஷன் சி பாருங்க, பகுதி 4 சட்டப்பிரிவு 36 to 51. இது என்ன வரும்னா அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு. அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள் தான் 36 to 51 வரைக்கும் இருக்கும். அடுத்து ஆப்ஷன் டி பாருங்க, பகுதி 4A சட்டப்பிரிவு 51A. இது என்ன வரும்னா அடிப்படை கடமைகள் வரும். நம்மளுக்கு ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. முதுமை, வேலையின்மை, நோய்வாய்ப்படுதல், வாழ்வாதாரத்திற்கு தேவையான திட்டங்கள், பொருளாதார ரீதியாக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சிறப்பு முன்னுரிமை வழங்கல், பகிர்வில் உள்ள பாகுபாடுகள் போன்றவற்றில் அரசு உதவிகள் வழங்குவதற்கான பிரிவுகள் எந்த பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி பகுதி 4 தான். இப்போ தான் பார்த்தோம் பகுதி 4னா என்னன்னு, அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. குடியுரிமை சட்டம் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்பவே முக்கியமான கொஸ்டின், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குடியுரிமை சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் டி 9 முறை திருத்தப்பட்டிருக்கும். இந்த மாதிரியான கொஸ்டின்லாம் அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு வெளிநாட்டவர் இந்திய அரசிற்கு இயல்புரிமை கூறி விண்ணப்பிப்பதன் மூலம் இந்திய குடியுரிமை பெறலாம். இது எவ்வழியில் பெறும் குடியுரிமை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேள்விகளை நம்ம படிக்கும்போதே புரிஞ்சிடும் ஆன்சர் எது அப்படின்ட்டு. அந்த குடியுரிமை பெறும் 5 வழிமுறைகளை நீங்கள் படித்தாலே போதும். அதை ஒரு முறை நீங்கள் படிச்சிட்டாலே அதுலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஏன்னா பதிலும் கேள்வியோட கலந்து தான் வரும். பாருங்கள், இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி இயல்புரிமை மூலம். கேள்வியிலே ஆன்சர் இருக்குது பாருங்கள். ஒரு வெளிநாட்டவர் இந்திய அரசிற்கு இயல்புரிமை கூறி விண்ணப்பிப்பதன் மூலம் இந்திய குடியுரிமை பெறலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். அரசு நெறியுறுத்தும் கோட்பாட்டை புதுமையான சிறப்பம்சம் என்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவுமே ரொம்ப ஃபேமஸான கொஸ்டின் தான், அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான். அரசு நெறியுறுத்தும் கோட்பாட்டை புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் டி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. பூர்வீகம், இறப்பு மற்றும் இனம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நாட்டினர் இயல்பாக பெறும் நிலை டேஷ் எனப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. பூர்வீகம், பிறப்பு, இனம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு நாட்டினர் இயல்பாக பெறும் உரிமை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னன்னா ஆப்ஷன் ஏ நாட்டுரிமை தான், குடியுரிமைன்னு அடிச்சிடக்கூடாது. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க.
இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட உரிமைகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, மக்களவை தேர்தலுக்கும் மாநில சட்டமன்ற தேர்தலுக்கும் வாக்களிக்கும் உரிமை. ஆமாம், இதெல்லாம் நம்ம ஓட் பண்ணுறது தான். ஆப்ஷன் ஏ சரிதான். அடுத்து ஆப்ஷன் பி பாருங்க, இந்திய அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் உரிமை. அதுக்கு தானே நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆப்ஷன் பியும் சரிதான். அடுத்து ஆப்ஷன் சி பாருங்க, இந்திய பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்களில் உறுப்பினர் ஆவதற்கான உரிமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஆக முடியும். ஆப்ஷன் சியும் சரிதான். அடுத்து ஆப்ஷன் டி பாருங்க, அரசு அலுவலகங்களை கைப்பற்றும் உரிமை. அரசு அலுவலகங்களை கைப்பற்றுவதற்கு நமக்கு உரிமை உண்டா? கிடையாது. ஆப்ஷன் டி தான் தவறு. அரசு அலுவலகங்களை கைப்பற்றுவதற்கு தடை தான் இருக்குது. நீதி பேராணையில் கூட நேற்று படிச்சிருப்போம். உரிமை கிடையாது. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, குடிமகன் என்ற சொல் சிவிஸ் என்னும் டேஷ் வார்த்தையில் இருந்து பெறப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பாருங்க, கிரேக்கம், லத்தீன், ரோம், ஆங்கிலம்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்னன்னா குடிமகன் என்ற சொல் சிவிஸ் என்னும் லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டதாகும். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். இந்த சிவிஸ் அப்படிங்கிறதோட பொருள் என்னன்னா ஒரு நகர அரசில் வசிப்பவர் அப்படின்னு பொருள் வரும். அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க, பின்வரும் கூற்றுகளை கவனி. அதாவது அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் பற்றி கொடுத்துருக்குறாங்க. கூற்று 1 பாருங்க, இவை அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல்களே ஆகும். ஆமாம், நம்ம அந்த பாக்ஸில் படிச்சிருப்போம் இல்லையா, அடிப்படை உரிமைக்கும் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளுக்கும் வித்தியாசத்தை படிச்சிருப்போம். அப்போது நமக்கு கூற்று 1 சரிதான். அடுத்து கூற்று 2 பாருங்க, இவை தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றவை. கூற்று 2ம் நமக்கு சரியாக தான் இருக்குது. அடுத்து கூற்று 3 பாருங்க, இந்த கொள்கைகளை நெறிப்படுத்தும் பொழுது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகம் சீர்குலைகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மூணாவது கூற்று சரியா தவறா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. இந்த மூணாவது கூற்று தவறு. எதனால் இது தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொள்கைகளை நெறிப்படுத்தும் பொழுது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகம் சீர்குலைகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எப்படி வரணும்னா உறுதியாகிறது அப்படின்னு வரணும். இந்த கொள்கைகளை வழங்கும் போது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உறுதியாகிறது அப்படிங்கிறது தான் சரி. 10வது கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ 3 மட்டும் தவறு. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க, அரசு நெறிமுறை கொள்கைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு விதிகள் 38, 39, 41, 42 மற்றும் 43 ஆகியவை டேஷ் கொள்கையை வெளிப்படுத்துகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாடி கொஸ்டின்லேயே பார்த்துருப்போம், அரசு நெறிமுறை கோட்பாடுகள் எதை எதெல்லாம் பிரதிபலிக்குதுன்னா சமதர்ம, காந்திய, பொருளாதார அறிவு சார்ந்தவை அப்படின்னு இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம். அதில் எந்த கொள்கையை பிரிவு 38, 39, 41, 42, 43 ஆகிய சட்டப்பிரிவுகள் வெளிப்படுத்துகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. எந்த கொள்கையை இந்த 5 பிரிவுகளும் வெளிப்படுத்தும்னா சமதர்ம கொள்கையை தான்.
Option B. அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்க. மக்களின் குரல் கடவுளின் குரலாக இருக்கலாம் என்ற முழக்கம் மிகச் சரியாக பொருந்துவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சொல் எதனோடு சரியாக பொருந்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, மக்கள் பங்கேற்பு. இது ஒரு ப்ரீவியஸ் கொஷின், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 13வது கொஷின் பாருங்க. அரசு நேரடி வழிகாட்டு கொள்கைகள் என்பது அரசமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகளாகும் என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திரும்ப பாருங்க, இதுவும் ஒரு ப்ரீவியஸ் கொஷின் தான். அரசு நேரடி வழிகாட்டு கொள்கைகள் என்பது அரசமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகளாகும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் பி LM Singhvi தான் சொல்லியிருப்பார். இதே அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை தான் அம்பேத்கர் என்ன சொல்லியிருப்பார்னா புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லியிருப்பார். நம்ம அதை தான் படிச்சும் இருப்போம். ஆனால் இங்கே LM சிங்வியும் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. அரசு நெறியுறுத்தும் கோட்பாட்டை என்ன சொல்லியிருக்காருன்னா அரசமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகளாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 14வது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகளை உட்படுத்தியதன் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. மத்திய நல அரசு, மக்கள் நல அரசு, மாநில நல அரசு, மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகளை உட்படுத்தியதன் நோக்கம் என்னன்னா மக்கள் நல அரசு. ஆப்ஷன் பி தான். அடுத்து 15வது கொஸ்டின் பாருங்க. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எதுனா ஆப்ஷன் டி 1955. அடுத்து 16வது கொஸ்டின் பாருங்க. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்று அல்லது அதற்கு பின்னரோ இந்தியாவில் பிறந்த அனைவரும் இந்திய குடிமக்களாக எதன் அடிப்படையில் கருதப்படுவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வம்சாவளி மூலமா, பிரதேச இணைவின் மூலமா, பிறப்பின் மூலமா, பதிவின் மூலமா. 1950 அல்லது அதற்கு பின்னரோ இந்தியாவில் பிறந்த அனைவரும் இந்திய குடிமக்களாக எதன் அடிப்படையில் கருதப்படுபவர்னா ஆப்ஷன் சி பிறப்பின் அடிப்படையில் தான். அடுத்து 17வது கொஸ்டின் பாருங்க. அரசியலமைப்பின் எந்த பகுதி மற்றும் சரத்து அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள் பற்றி கூறுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே ஆப்ஷனில் வச்சு பார்த்துட்டு தான் வந்தோம். ஆப்ஷன் ஏ தான், பகுதி 4 சட்டப்பிரிவு 36 to 51. அடுத்து 18வது கொஸ்டின் பாருங்க. அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள் பற்றிய கூற்றுகளை கவனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 பாருங்க. இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயற்படுத்த முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கூற்று 2 பாருங்க. ஆனால் இவை ஒரு நாட்டினை நிர்வகிக்க அவசியமானவை அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னு சொல்லுங்க. இந்த ரெண்டு கூற்றுல ரெண்டு கூற்றுமே சரி கிடையாது, ரெண்டுமே தவறு. ஏன்னு பாருங்க. கூற்று 1 பாருங்க. இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயற்படுத்த முடியாது, முடியும்னு கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி இவை ஒரு நாட்டினை நிர்வகிக்க அவசியமானவை. இந்த கோட்பாடுகள் வந்து ஒரு நாட்டினை நிர்வகிக்க ரொம்ப முக்கியமானவை அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அவசியமானவை அல்லன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது ரெண்டு கூற்றுமே தவறு. ஆப்ஷன் டி தான், இரண்டு கூற்றும் தவறு. அடுத்து 19வது கொஸ்டின் பாருங்க. எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் தான், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எந்த சட்டப்பிரிவு பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கிறது அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு 51. 19க்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான். அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள் டேஷ் போல் தோற்றம் அளிப்பவை ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. அறிவுறுத்தல் செய்தி, அறிவுறுத்தல் செயற்கருவி, அறிவுறுத்தல் தீர்மானம், மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் எதன் போல் தோற்றம் அளிக்கிறது அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் பி அறிவுறுத்தல் செயற்கருவி. 20க்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்து 21வது கொஸ்டின் பாருங்க. ஒரு இந்திய குடிமகனின் குடியுரிமை கீழ்கண்ட எதனால் முடிவுக்கு வருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று பாருங்க, ஒருவர் வேறு நாட்டு குடியுரிமையை பெறும்போது பதிவு செய்வதன் மூலம், தவறான மோசடி வழிகளில் ஒருவர் குடியுரிமை பெற்றார் என அரசு கருதும் போது, ஊரின் போது எதிரி நாட்டுடன் இந்திய குடிமகன் வணிகம் செய்யும் போது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எதெல்லாம் செய்யும் போது ஒரு இந்திய குடிமகனின் குடியுரிமை முடிவுக்கு வருகிறது அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் டி 1, 2, 3 மட்டும்தான் சரி. இதில் கூற்று 4 மட்டும்தான் தவறு, பாக்கி 1, 2, 3 சரி. இந்த 3 விதமாகவும் ஒருவர் நடந்து கொள்ளும்போது அவருடைய குடியுரிமை முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 22வது கொஸ்டின் பாருங்க. மக்கள் நலனை மேம்படுத்துவதற்காக ஒரு சமூக ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும் என்று எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு சமூக ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற சட்டப்பிரிவு எதுனா ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 38 தான். அடுத்து 23வது கொஸ்டின் பாருங்க. 1955ஆம் ஆண்டு இந்திய குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுவதற்கான எத்தனை வழிமுறைகளை பரிந்துரைக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுவதற்கு எத்தனை வழிகளை பரிந்துரைத்திருக்குன்னா 5 வழிகளில் பரிந்துரைச்சிருக்கும். 5 வழிமுறைகளில் நம்ம குடியுரிமையை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் 1955 குடியுரிமை சட்டத்தின்படி. அடுத்தது 24வது கொஸ்டின் பாருங்க. குடிமக்களுக்கு பொது சிவில் சட்டத்தை பற்றி கூறும் அரசியலமைப்பு விதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 24வது கொஸ்டின். நமக்கு பொது சிவில் சட்டத்தை பற்றி கூறும் அரசியலமைப்பு விதி எதுனா ஆப்ஷன் டி விதி 44 தான். அடுத்தது 25வது கொஸ்டின் பாருங்க. முன்னுரிமை வரிசைப்படி நாட்டின் முதல் குடிமகன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் ஆப்ஷன் பி ஜனாதிபதி, அதாவது குடியரசுத் தலைவர். அடுத்து 26வது கொஸ்டின் பாருங்க.
பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படும் நாள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எப்போது கொண்டாடப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி ஜனவரி 9 அன்னைக்கு தான். பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படும் நாள் எதுனா ஜனவரி 9. அடுத்து 27வது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கும் குடியுரிமை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம இந்திய அரசியலமைப்பு நமக்கு எந்த குடியுரிமை வழங்குது? ஒற்றை குடியுரிமையா, இரட்டை குடியுரிமையா, பொது குடியுரிமையா, மேற்கண்ட எதுவும் இல்லையா? நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒற்றை குடியுரிமை தான் வழங்கியிருக்கு. ஆப்ஷன் ஏ ஒற்றை குடியுரிமை. அடுத்து 28வது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் குடியுரிமை பெறும் வழிகளில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம 5 விதமான குடியுரிமைகள் பெறும் வழியை பற்றி படிச்சிருப்போம். அதில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிறப்பின் மூலம் ஏ சரிதான், பதிவு செய்வதன் மூலம் ஆப்ஷன் பியும் சரிதான், இறப்பின் மூலம் ஆப்ஷன் சி தான் தப்பு, வம்சாவளி மூலம் ஆப்ஷன் டியும் சரிதான். 5 விதமான வழிமுறைகள் படிச்சிருப்போம். அதில் பிறப்பின் மூலம், பதிவு செய்வதன் மூலம், வம்சாவளியின் மூலம், அடுத்து 4 இயல்புரிமை மூலம், அடுத்து 5 பிரதேச இணைவு மூலம். இந்த மாதிரி 5 வகையான குடியுரிமை பெறும் வழிகளை பற்றி படிச்சிருப்போம். 28க்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி தான். அது மட்டும்தான் பொருந்தாது. அடுத்து 29வது கொஸ்டின் பாருங்க. இந்திய குடிமகனை திருமணம் செய்து இந்திய குடியுரிமையை பதிவு செய்து பெற விரும்பும் ஒருவர் இந்தியாவில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய குடிமகன் ஒருவரை திருமணம் செய்து குடியுரிமைக்காக அவர் பதிவு செய்திருந்தாலும் கூட அவர் இங்கே 7 ஆண்டுகள் தங்கியிருந்தால் மட்டும்தான் அவருக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடியுரிமைக்கு பதிவு செய்திருந்தாலும் கூட அவர் 7 ஆண்டுகள் இங்கே தங்கியிருக்கணும், தங்கியிருந்தால் தான் அவருக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து 30வது கொஸ்டின் பாருங்க. அரசு பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று கூறும் அரசமைப்பு விதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். அரசு பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று கூறும் அரசமைப்பு விதி எதுனா ஆப்ஷன் பி 44வது விதி தான். அடுத்து 31வது கொஸ்டின் பாருங்க. 1955ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டம் குடியுரிமையை எத்தனை வழிகளில் துறக்கலாம் என்று குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ தான் பார்த்தோம், குடியுரிமையை பெறும் வழிகளை பார்த்தோம். 5 முறையான வழிகளில் குடியுரிமையை பெறலாம் அப்படின்னு பார்த்தோம். இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதே 1955ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தின்படி எத்தனை வழிகளில் குடியுரிமையை துறக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை வழிகள்னா ஆப்ஷன் டி தான், மேலே உள்ள அனைத்தும். துரத்தல், முடிவுக்கு வருதல், மறுத்தல், இந்த 3 வழிகளிலுமே குடியுரிமையை துறக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து 32வது கொஸ்டின் பாருங்க.
பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைந்த பொழுது பாண்டிச்சேரி மக்களுக்கு இந்திய குடியுரிமைக்கான ஆணையை இந்திய அரசு வழங்கிய ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாண்டிச்சேரிக்கான குடியுரிமையை எந்த ஆண்டு இந்தியா வழங்கியிருக்குன்னா ஆப்ஷன் ஏ 1962 தான். அடுத்து 33வது கொஸ்டின் பாருங்க. மாநில குடியுரிமை மற்றும் தேசிய குடியுரிமை என இரட்டை குடியுரிமையை வழங்கும் நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம மேலே ஒரு கொஷின் பார்த்தோம், இந்தியா வந்து ஒற்றை குடியுரிமை கொண்ட நாடு அப்படின்னு. இந்த கொஷினில் என்ன கேட்குறாங்கன்னா இரட்டை குடியுரிமை வழங்கும் நாடுகள் எது எதுன்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரட்டை குடியுரிமை வழங்கும் நாடு எதுனா ஆப்ஷன் பி அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து. இந்த இரண்டு நாடுகளும் இரட்டை குடியுரிமையை வழங்குகிற நாடுகள். அதாவது மத்தியில் ஒரு குடியுரிமையும் மாநிலத்தில் ஒரு குடியுரிமையும் வழங்குகிற நாடுகள். அடுத்தது 34வது கொஷின் பாருங்க. 2004 டிசம்பர் 3 மற்றும் அதற்கு பின் இந்தியாவில் பிறந்தவர்கள் டேஷ் குடியுரிமை பெறுகின்றனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 2004 டிசம்பர்லையும் அதற்கு பிறகு இந்தியாவில் பிறந்தவர்களும் எந்த குடியுரிமையை பெறுகிறார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2004க்கும் அதுக்கப்புறமும் பிறந்தவர்கள் எந்த குடியுரிமையை பெறுவாங்கன்னா ஆப்ஷன் ஏ பிறப்பால் குடியுரிமை. அடுத்து 35வது கொஸ்டின் பாருங்க. புதிய சமுதாயத்தை உருவாக்குவதில் இன்றைய இளைஞர்களின் ஈடுபாட்டையும் பங்களிப்பையும் பெறுவதே டேஷின் அடிப்படையாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு ப்ரீவியஸ் கொஷின் தான். இன்றைய இளைஞர்களின் ஈடுபாட்டையும் பங்களிப்பையும் பெறுவதே உலகளாவிய குடியுரிமையின் அடிப்படையாகும். Option A. அவ்வளோதான் நண்பர்களே. தொடர்ந்து படித்து தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. நம்ம எப்பொழுதும் புத்தகத்தை வச்சு படிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும் போதாது, நிறையா தேர்வுகளை எழுதி பார்க்கணும். அப்படி நம்ம நிறையா தேர்வுகளை எழுதி பார்க்கும்போதும் நம்ம நிறைய கேள்விகளை படிக்கும் போதும் நம்ம ஒரு விதமான பயிற்சி அடைஞ்சிருப்போம். அந்த பயிற்சி, நீங்கள் எழுதுகிற தேர்வு இதெல்லாம் எப்போ உதவும்னா, நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போயிட்டு உட்காந்துருக்கும் போது இதுவா அதுவா அப்படின்னு சந்தேகப்படாமல் சரியான ஆன்சரை கரெக்டாக சூஸ் பண்ணிவிட்டு அடுத்த கொஷினுக்கு போகலாம். இல்லைன்னா ஒரே கொஷினில் இதுவா அதுவா இதுவா அதுவா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலே நீங்கள் உட்காந்துருக்கிற மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக நம்ம எவ்வளோ டைம் கொடுத்து படிக்கிறோமோ, நம்ம எவ்வளோ தேர்வுகளை எழுதி பார்க்குறோமோ அது எல்லாமே நமக்கு எக்ஸாம் ஹாலில் உதவும். அதனால் தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து தேர்வு எழுதி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.